ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முட்டை புரோட்டா செய்ய போகிறேன். முட்டை புரோட்டா செய்ய நாலு புரோட்டா எடுத்திருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிச்சு வச்சுக்கோங்க. பல்லாரி மூணு, தக்காளி ரெண்டு, மல்லி இலை சிறிதளவு, கருவேப்பிலை, குடமிளகா எடுத்திருக்கேன் பாருங்கள். பாத்திரம் ஏற்றிட்டேன். சிறிதளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி வதக்கிக்கிங்க. சிறிது உப்பு போட்டுக்குங்க. முக்கால் வேக்காடு வதங்கிருச்சு. இப்போ முட்டை ஊற்றுறோம். ரெண்டு முட்டை. முட்டை நல்லா வதங்கிருச்சு. சிறிதளவு ஜீரகத்தூள், சிறிதளவு மிளகுத்தூள் போடுறோம். மட்டன் குழம்பு ஊற்றுறோம். இந்த மாதிரி கிளறி விட்டுக்குங்க. பரோட்டா போடுறேன். நல்லா கிளறி விட்டுக்குங்க. சுவையான முட்டை பரோட்டா ரெடி. சுவை கேட்டரிங் மாஸ்டர் உங்கள் நண்பன் எஸ் ஏ அப்பாஸ்.